அக்கா ராஜி அக்கா ஏய் ஆஹ் வீடு பூட்டி இருக்குடி அவங்க ஊருக்கு போயிருக்காங்கடா அஹ் இது ஊருக்கு போறதுக்கு ஏதாவது திங்ஸ் வாங்க போயிருப்பாங்க டா நீ வெயிட் பண்ணி வாங்கிட்டு வா நான் போனை வைக்கிறேன் இவனுக்கு இதே வேலையா போச்சு போட்ட எத்தனை நேரம் அவங்க வருவாங்களா மாட்டாங்களா இதுக்கு மேல சரிபட்டு வராது அவங்க ஊருக்கு போயிருப்பாங்க போலடா நீ வந்துடு

பாவம்டா அவரு நான் தான் வீட்லயே வெளியே வீட்லயே சும்மா இருக்காருன்னு சொல்லி வெளியே அமைச்சே தானே அவரு வெளிய போனாரு பாவம் போய் வா நீ வந்து மேட்ச் பாரு உனக்கு நான் ரிமோட் கொடுக்க போறேன் மா நீ சொன்ன வீட்டு முன்னாடி தான் உட்காந்துட்டு இருக்கேன் வீடு பூட்டி இருக்கு ஆளே வரல சரி மாமா இப்ப உங்க பிள்ளைய அமிச்சு வச்சிருக்கேன் அவர் கூட வந்துருங்க மா அவையாமா வரா தடிக்கு விழுந்தா பஸ் இருக்கு மாமா எதுக்கு பஸ்ல எல்லாம் ஏறி வந்துகிட்டு உடம்பு என்னத்துக்கு ஆவருது அவனை அனுப்பி விட்டுட்டேன் பொறுமையா அவன் கூடயே வந்துருங்க ஆ பொறுமையா வாங்க சரிமா சரிமா அவங்க வரதுக்குள்ள சீரியல் முடிஞ்சிரும் ஹ இந்தா ரிமோட் நான் பிராமிஸ் பண்ண மாதிரி நீ வந்த உடனே மேட்ச் வச்சுட்டேன் மேட்ச்சே முடிஞ்சிருச்சு இப்போதைக்கு ரிமோட் ஏன்ட்டு கொடுத்தா அச்சோ ஏய் ரொம்ப நடிக்காத நீ வேணும் தானே மேட்ச் பார்க்க கூடாம டேய் என்னடா எவனோ விளையாடுறான் எவனோ சம்பாதிக்கிறான் எவனோ சாப்பிடுறான் இங்க நீ சாப்பிடணுங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச உங்க அப்பாவை போய் கூட்டிட்டு வான்னு சொன்னதுக்கு என்னைய திட்டுறியா நீ ஏய் சிஎஸ்கே மேட்ச் டி தலையோட லாஸ்ட் சீசன் ஒரு மேட்சும் மேட்ச் முக்கியம் தெரியுமா டேய் மேட்ச் எல்லாம் போர் சீரியல் அதோட போர்டி அவ்ளோ இருந்தா போன்ல கிரிக்கெட் வரது இல்ல அத போய் பாருடா ஏன் சீரியல் வந்தா போன்ல வரோ நீ போய் பாரு போன்ல மேட்ச் முடிஞ்ச அப்புறம் பார்த்தா கூட எவன் எவ்ளோ அடிச்சான்னு தெரியும்ல ஒரு வாரம் அப்புறம் சீரியல் பார்த்தா கூட யார் என்ன நடிச்சானே புரியும்ல ஐயோ கரெக்டா சொல்றானே அத பார்த்துட்டு டெய்லி வாப்பாரி வச்சிருந்தாரு பா ஏ நீ கூட தான் மேட்ச் பாக்கும்போது ஐயோ அம்மான்னு அடிச்சு எவனாவது தோத்துட்டா அழுவ போடா ஒரு நாள் நீ மேட்ச் பாறி அப்போ தெரியும் நான் ஏன் ஐயோ அம்மான்னு கத்துற அழுறேனே டேய் ஒரு நாள் சீரியல் பாருடா அப்பதான் புரியும் நான் ஏன் கதறி கதறி அழறேன்னு ஒரு நாள் நியூஸ் பாருங்க அப்பதான் நான் ஏன் நியூஸ் பாக்குறேன்னு தெரியும் ஒரு வாரம் இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு தெரியும்னா நீங்க இப்ப தான் கரெக்ட் நீ ஒரு நாள் சீரியல் பாரு நீ ஒரு நாள் ஐபிஎல் பாரு அதுக்கப்புறம் முடிவு பண்ணுங்க எது பெஸ்ட்டுன்னு